இன்றைக்கு நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல வெள்ளிக்கிழமையில இருக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் தெரியும் திருத்தலமும் திருவருளும். நம்மளுடைய யோகாம்பாள் மாமி நம்மளை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தாலே ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பற்றின சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு அம்மா நமக்கு எந்த சன்னிதானத்துடைய தெய்வத்துடைய சிறப்பை சொல்லித்தர போறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதங்கள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ருசிக்கலாம் வாங்க சீசன் 2 திருத்தலமும் திருவருளும். ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்மளை திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் ஒவ்வொரு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதில் லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈசிஆர் ரோடில் இருக்கக்கூடிய முகையூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் வீட்டிற்கும் அருள் திரு கனகபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் சன்னதி முன்னாடி இருக்கோம். ஸோ அம்மாவும் இருக்காங்க. என்ன கதை சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்டா.
ஸோ உங்களுடைய கதை வந்து எனக்கு நான் சொல்லுவேன் எப்போயும் ஃபெஸ்டிவல் அப்போ தான் கேட்க முடியும்னு. இப்போ நம்மளுடைய ஷோ அதுக்கு வந்து வாரம் வாரம் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருச்சு.
ஆமாம்,
ஸோ இன்னைக்கு நம்மளுடைய இந்த சன்னிதானம்.
முருகப்பெருமானுடைய இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இப்போ வைகாசி விசாகம் வருது, அவருடைய பிறந்த நாள்.
ம்
அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம்
சிவனுடைய நெற்றிக்கண்லேருந்து நெருப்பு பொறி வந்து 6 தாமரைகளில் இதுவாகி 6 கார்த்திகை பெண்கள் அந்த குழந்தையில வளர்க்குறா.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பார்வதி தேவி உமாதேவி வந்து அது 6ஐயும் ஒன்றா சேர்த்து எடுக்கிறது. அது தலை மட்டும் 6 வந்து அருமுகராக அவர் மாறுறார்.
ம்
ஸோ இந்த அவதாரத்துக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரபத்மனுடைய ஒரு அக்கிரமம்லாம் ரொம்ப அதிகமாக போனதும் தேவர்கள்லாம் வந்து சிவபெருமான்கிட்ட இதுதான் தக்க சமயம், நீங்கள் உங்களுடைய குழந்தைய இது பண்ணி எங்கள் எல்லாரையும் காப்பாற்றுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்குறா. அந்த இதில் வந்து சூரபத்மனோட அழிக்கிறதுக்கோசரம் உருவாக்கப்பட்டவர் முதல்ல முருகப்பெருமான். அந்த 6 குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்க்குறா.
ம்
உமாதேவி அந்த 6 குழந்தையும் சேர்த்து எடுக்கிறதே அருமுகராக வர்றார். அதுக்கப்புறமா வந்து அவர் சூரபத்மனை போய் வதம் பண்ணுறதெல்லாம் மகாசஷ்டியோட இதுவாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
அதான்.
அதுக்கப்புறமா தான் கையோட தேவயானையை கல்யாணம் பண்ணிக்கிறார். ஆனால் எல்லாரும் சொல்லலாம் முருகனுக்கு 2 பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் சுவாமிக்கெல்லாம் 2 பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி யாரும் அதை நினைக்காதீங்கோ, அதை பார்க்காதீங்கோ. அது என்ன காரணம்ன்றதை நான் சொல்கிறேன். இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி இச்சாசக்தியாக தேவயானி இருக்கா, ஞானசக்தியாக முருகப்பெருமான் இருக்கார், கிரியாசக்தியாக வள்ளி இருக்கா. ஸோ இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி அங்கே பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கிறது. யாருக்கெல்லாம் இந்த இதெல்லாம் தேவையோ அவள் எல்லாரும் முருகப்பெருமானை இது பண்ணினாதான். நான் முன்னாடியே கூட அதை சொல்லியிருக்கேன், நமக்கு ஒரு இச்சை இருக்குது, அது நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து கிரியையான இதுவும் நமக்கு அது செய்யக்கூடிய பலமும் வேணும், அதுக்கான ஞானத்தையும் கொடுக்கணும்.
ஆமாம்.
ஸோ இவ மூணுத்தையும் சேர்ந்து தான் நமக்கு இதெல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணணும். எல்லாரும் விளையாட்டாக சொல்லலாம், சுவாமியெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சுட்டுருக்கான்னு, பட் இதுதான் அதுக்கான காரணம்.
ம் ம் ம்
ஸோ இப்படி இருந்து நமக்கெல்லாம் அவ அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. ஸோ இதை தாண்டி இன்னொரு ஒரு இது சொல்லணும்னா, மகாசஷ்டி அன்னைக்கு சூரசம்ஹாரம் பண்ணிவிட்டு அவர் வந்து சூரபத்மனோட ஒரு இதுவாக தான் மயிலும் வேலில் வந்து சேவல் இருப்பாள்.
ம் ம்
வேல் வந்து அவ அம்மா கொடுக்குறா அவருக்கு. ஆனால் அந்த வேலில் இருக்கிற சேவல் வந்து அவரோட சூரபத்மனோட ஒரு இதுவாக அவரை வெகுந்துட்டு ஒன்று வந்து மயில் வாகனமாகவும் சேவலில் வந்து கொடியிலையும் வேல்லையும் வச்சுக்கிறது. ஸோ இப்படி உருவானது தான் முருகப்பெருமானுடைய ஒரு இது.
சூப்பர்மா. ஸோ வந்து இதே மாதிரி முருகனுக்கு இன்னும் நிறைய கதைகள் இருக்குது. ஸோ ஒரு ஒரு கோவிலுக்கு போகும்போது நீங்கள் ஒரு ஒரு கதையாக சொல்லுங்கள்.
நிறையா இருக்குது. ஆமாம்,
இது ரிலேட்டடாக என்ன பிரசாதம் பண்ண போகிறீங்க அப்படின்றதையும் பார்க்கலாமா?
கண்டிப்பாம்மா.
ஓகே யூவர்ஸ், இன்னைக்கு அம்மா நமக்காக சுப்பிரமணியர் முருகப்பெருமானை பற்றி ரொம்ப அழகான ஒரு கதை சொன்னாங்க. இது ரிலேட்டடாக ஒரு பிரசாதமும் செஞ்சு காட்ட போகிறாங்க. ஸோ அம்மா முருகப்பெருமானை பற்றி ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அவருடைய சன்னிதானத்துக்கும் கூட்டிகிட்டு போனீங்க.
வைகாசி விசாகம் பற்றி நம்ம சொன்னோம்.
ஆமாம்.
அவருடைய பிறந்த நாள் அதுதான். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். அவருக்கு தேனும் தினை மாவு இதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு இதுவாக இருக்கும் எப்பயுமே.
ம்
ஸோ நம்ம இன்னைக்கான பிரசாதம் என்ன பார்க்க போகிறோம்னா, தினை அரிசி பாயசம், அதை தவிர பஞ்சாமிர்தம், ரெண்டுமே பண்ண போகிறோம்.
சூப்பர்மா. ஆஹா.
இது என்ன பண்ணியிருக்கேன்றதை சொல்லிடுறேன். தினை அரிசி 3/4 கப், 1/4 கப் பயத்தம்பருப்பு.
ம்
பயத்தம்பருப்பை மட்டும் ஜஸ்ட்டு கொஞ்சம் வாசனை வர வறுத்துட்டேன். அப்புறம் தினை அரிசியை ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு வெந்நீர் விட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து குக்கரில் ஒரு 4 விசில் வாங்கி எடுத்திருக்கேன்.
ம் சரி.
இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு இதை கொதிக்க விடலாம்.
ம்
இது கொதிச்சுன்னு இருக்கட்டும்.
ம்
இது 2-3 கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம்.
ஓகே.
பஞ்சாமிர்தம் கலக்க ஆரம்பிக்கலாம்ப்பா. பஞ்சாமிர்தம் அப்படின்னு சொல்லி சொன்னால் வெறும் 5 பழங்கள் மட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பா. 5 விதமான திரவியங்கள் நம்ம அதில் ஆட் பண்ணுறோம்.
ஓ ஓகேம்மா.
அதுதான் பஞ்சாமிர்தம். அதுவும் பழனியில் பஞ்சாமிர்தம் ரொம்ப விசேஷமான ஒரு இது.
ஆமாம்.
பழனி முருகரே வந்து உங்களுக்கு தண்டாயுத பாணியாக பாலமுருகனாக இருந்து அங்கே அனுகிரகம் பண்ணுற நவபாஷாணத்தால் ஆன ஒரு விக்கிரகம் அவர். நவபாஷாணம்ன்றது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பேன்.
ம்
அது சித்தர்களால் மட்டும்தான் அது இது பண்ண முடியும். போகர்ன்ற சித்தர் வந்து நவபாஷாணத்தினால முருகருடைய சிலையை பண்ணி வச்சிருக்கார்.
ம்
ரொம்ப விசேஷமான இது. பழனியில் அதே மாதிரி எல்லாரும் நினச்சிட்டு இருப்பா, வெறும் ராஜ அலங்காரத்தை மட்டும்தான் பார்க்கணும்.
நான் அடுத்து அதுதான் கேட்க வந்தேன். கரெக்டா சொல்லிடுறீங்க.
கிடையவே கிடையாது. Because அங்கே அவர் ராஜ அலங்காரம் பார்க்கணும். யாருக்கெல்லாம் பணம் வேணும், காசு வேணும், இது வேணும் அப்படின்னு நினைக்கிறாளோ அவெல்லாம் ராஜ அலங்காரத்தை பார்த்துட்டு அது அனுகிரகத்தை கேட்கணும். எப்போ பாரு அது மட்டுமே நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. தண்டாயுத பாணியாக அவர் வந்து இதுவாக நின்று இருக்கிறதே கூட நம்ம அவர் தரிசனம் பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம்.
ம் ம்
நம்மளுக்கு மட்டும்தான் இந்த முருகப்பெருமான் தமிழ் கடவுள்ன்றதுல நாம தான் அவரை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறோம். அதில் வந்து இன்னும் பார்க்க போனேன்னா சஷ்டி, மகா சஷ்டின்றது நம்ம தீபாவளிக்கு அப்புறமா பண்ணுறது.
ம்
ஆனால் சஷ்டி விரதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம பஞ்சாங்கம் கலந்துட்டே அதை பேசிடலாம். வாழைப்பழம் கொடுங்க. சஷ்டி விரதத்தை வந்து எப்படி இருக்கணும்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க வேண்டிய ஒரு விரதம் அது. அதுக்கு வந்து உப்பு இல்லாத இருக்கணும் நாள் ஃபுல்லாக.
ஓ ஓகே.
எகெயின் நான் சொல்கிறேன், எத்தனை வாரம் இருக்கணும், எத்தனை மாதம் இருக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. டாக்டர் கிட்ட போனோன்னா நமக்கு எவ்வளோ நாள் குணமாகறதுக்கு ஆறுதோ அது மாதிரி நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் அதை நம்ம பண்ணணும். ஆப்பிள் ஒரு பழம் எடுத்து, இது ரெண்டாவது, இது 3, திராட்சைப்பழம் 4, பேரிச்சம்பழம் 5.
சொல்லுங்க. ம்.
இதில் 5 பழம் ஆட் பண்ணியிருக்கோம்ப்பா. இப்போ பாக்கியெல்லாம் ஆட் பண்ணலாம். நாட்டு சர்க்கரை, பழங்கள் 1, இது ரெண்டாவது, கல்கண்டு இது 3, தேன் நாலாவது, பஞ்ச அமிர்தம் இது.
ஸோ உண்மையாக எல்லாரும் அந்த 5 பழங்கள் மட்டும்தான் யோசிப்பாங்கம்மா.
இது தவிர நெய். ஸோ அஞ்சாவது. நீங்கள் பழனி பஞ்சாமிர்தம் வாங்கினீங்கனாலே கையிலெல்லாம் உங்களுக்கு க்ரீஸ் ஆகும். அதில் கண்டிப்பாக நெய் இருக்குது.
ஓகே.
2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் பொடி கொடுத்துருவோம்.
முருகனுக்கு ரொம்ப விசேஷமான இது வைகாசி விசாகம், அதுக்கப்புறமா மகா சஷ்டியில் இதெல்லாம் பஞ்சாமிர்தம்லாம் பண்ணி நைவேத்தியம் பண்ணலாம் நீங்கள். ஸோ இந்த சஷ்டி விரதத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். அதாவது சஷ்டி விரதமே மெயினாக வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிறவா வந்து இருக்க வேண்டிய ஒரு விரதம்.
ம்.
ஸோ அதுக்கு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் எல்லா, அதாவது வளர்ப்பிறை சஷ்டியில் இருக்கணும்.
ஓகேம்மா.
அமாவாசைக்கு அப்புறமா வர சஷ்டியில் இந்த சஷ்டி விரதத்தை இருக்கணும். அந்த சஷ்டி விரதம் வந்து உங்களுக்கு உப்பு இல்லாமல் இருந்துட்டு, அதாவது நான் சொன்ன மாதிரி வந்து கந்த சஷ்டி கவசம் நமக்கெல்லாம் தெரிஞ்சது ஒன்று தான். ஆனால் ஒரு ஒரு அறுபடை வீட்டுக்கும் தனித்தனியாக இருக்குது கந்த சஷ்டி கவசம்.
ஓகே.
நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கிறது வந்து திருச்செந்தூரை சேர்ந்த இதுதான், நம்ம எல்லாருக்கும் வழக்கத்தில் இருந்துருக்கு.
ஆ ஆ.
அதனால அதை சொல்லிட்டு இருக்கோம். அதை நம்ம கந்த சஷ்டி கவசம் எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ எல்லாரும் அதை நல்லா பாராயணம் பண்ணலாம். ஆனால் நம்பிக்கையோடு பண்ணுறவாளுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அந்த பாலமுருகனே வந்து குழந்தையா பிறந்து அனுகிரகம் பண்ணுவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே.
ஸோ சஷ்டி விரதம் இப்படி தான் இது பண்ணணும். முத நாளைக்கு, அதாவது சஷ்டி இருக்கிற அன்னைக்கு காத்தால நீங்கள் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், உப்பு இல்லாத. ஆனால் சாயங்காலம் நீங்கள் கஞ்சி பழம் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். உப்பு எந்த விதத்துலையும் சேர்ந்துடாத இருக்கும். ஆக்சுவலி சொல்லணும்னா இதெல்லாமே நம்மளோட ஹெல்த்துக்கோசரம் தான் ஏகாதசி விரதம். இதெல்லாமே கிளென்ஸ் ஆகும்.
ஆ, நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆமா.
இதெல்லாம் எப்போ பாரு நம்ம எல்லாத்தையும் பிரியாணியாக உட்காந்து சாப்பிட்றத விட பகவானை நினச்சி இந்த மாதிரிலாம் விரதம் இருக்கிறதே மனசும் சுத்தியாகும், நம்மளுடைய சித்தமும் சுத்தியாகும், எல்லாமே நமக்கு நல்லதாக நடக்கும்.
ம். ம்.
ஸோ இந்த பஞ்சாமிர்தம் ரெடி.
ஓகேம்மா.
இதை சைடில் வச்சுக்கலாம்.
ஸோ பிரியாணி அப்படின்னாலே நீங்க வெட்டிங் ஆன புதுசுல சொன்ன கதை தான் ஞாபகம் வரும் எனக்கு. பிரியாணின்னதும் அழு அழுன்னு அழுதுன்னு சொல்லி.
ஆமாம்.
ஓகே. ஸோ அம்மா இன்னைக்கு வந்து ரொம்ப அழகாக முருகனை பற்றியும் சஷ்டி பற்றியும் நல்ல அழகான கதைகள், விரதத்தை பற்றிலாம் சொல்லி கொடுத்தாங்க.
ஸோ இதுக்கு நாட்டு சக்கரை கொடுப்பா. நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதுலேருந்து 2 பங்கு தான் இது. திணை அரிசி எடுத்ததுலேருந்து 2 பங்கு போடுறேன். இதில் நம்ம பால் தான் சேர்க்க போகிறோம். அதனால் பாலை வந்து நம்ம கடைசியாக விட்டுட்டு அணைச்சிடலாம். இது வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சுக்கோங்க. ரெண்டும் சூடாக இருந்ததுன்னா கண்டிப்பாக தெரிஞ்சு போகும். ஸோ இந்த பாயசத்துக்கு பால் கடைசியாக விட்டால் போகிறோம்ப்பா.
சரிங்க.
ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கிறேன்.
ம்.
ஏலக்காய் பொடி கொடுத்துருங்கப்பா. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. காய்ச்சி ஆற வச்ச பால்லாம் இருந்தது, அந்த பால் தான். தேங்காய் பால்லாம் இதில் விட்டேன்னா நல்லா இருக்காது.
சரிங்க.
இதுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், பசும் பால் ஆர் நார்மலாக உங்களுக்கு எது கிடைக்கிறதோ அதை வச்சு பண்ணலாம். ஆக்சுவலி சொல்லணும்னா முருகனுக்கும் அம்பாளுக்கும் மட்டும்தான் திணைவே ரொம்ப விசேஷமான ஒரு இது.
ம்.
ஸோ இதை இதில் ஆட் பண்ணுறேன். அடுப்பை அணைச்சிட்டேன்ப்பா.
ம்.
பால் ஆட் பண்ணுறேன். அது பால் விடுறதே அடுப்பை அணைச்சிட்டேன். அதுக்கப்புறமா விட்டுட்டு இப்படி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகணும் இல்லையா, ஒரு 2 நிமிஷம் ஒரு கொதி வந்ததுன்னா போதும், அணைச்சிடலாம்.
சரி.
இதில் கடைசி அடுப்பை அணைச்சிட்டு பச்சை கற்பூரம் சேர்க்கிறேன். திணை அரிசி பாயசம் ரொம்ப விசேஷம் முருகனுக்கு.
ஆ.
வைகாசி விசாகத்தன்னைக்கு இது ரெண்டுமே பண்ணி எல்லாரும் நிவேத்தியம் பண்ணி முருகனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகுவோம். கொதி வந்துட்டு அடுப்பை அணைச்சிடுறேன். ஒரு பபுள் வந்து தெரியுதா?
ஓகேங்க. ம்.
ஒரு சின்ன பீஸ் தான் போடுறேன்.
ம்.
நம்ம போடுறதே எப்படி ஃபுல்லாக இருந்தது பற்றியெல்லாம் இந்த நாய் ஊறினதும் அப்படியே அமைந்துட்டு பாருங்க.
ஆமா. ம்.
வைகாசி விசாகம் முருகப்பெருமான் பிரசாதம், திணை பாயசம், பஞ்சாமிர்தம்ப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ பஞ்சாமிர்தம் பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. ஸோ அது வந்து இன்றைக்கி எவ்வளோ அழகாக அம்மா வந்து சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் நிச்சயமாக எல்லாருமே வந்து 5 வகையான பழம் மட்டும்தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் வைகாசி விசாகம் பற்றியும் முருகப்பெருமானை பற்றியும் ரொம்ப சூப்பராக சொன்னாங்க. இப்போ இந்த பிரசாதம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சொல்லிக்கலாம், 5 பழத்தை கட் பண்ணி போட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே சொல்ற மாதிரி நீங்க செஞ்சு கொடுத்தா அது ஒரு தனி டேஸ்ட்டுமா. ரொம்ப சூப்பரா இருக்குமா.
தேங்க்யூம்மா.
ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பாயாசம். டேஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கு.
தேங்க்யூம்மா.
அண்ட் இதுலேயுமே அகெயின் தேங்காய் பால் அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்லாம் யோசிப்பாங்க.
ஆமாம்,
ஸோ ரொம்ப அழகாக எப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ண ஆன் பண்ண வரைக்கும் ரொம்ப நிதானமாக பொறுமையாக சொல்லி கொடுத்தீங்கம்மா.
thank you.
இன்றைக்கி 2 பாயாசமே சூப்பர் டூப்பர். அண்ட் உங்கள் கதைகள் வழக்கம் போல் அருமை. தேங்க்யூம்மா.
பஞ்சாமிர்தம் செய்யறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. வாழைப்பழம், ஆப்பிள், மாம்பழம், திராட்சைப்பழம், பேரிச்சம்பழம் இந்த 5 பழத்தையும் ஃபைனாக கட் பண்ணி போடுங்க. அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை அதில் ஆட் பண்ணுங்க. அப்புறம் கல்கண்டு அதில் ஆட் பண்ணுங்க. தேன் ஆட் பண்ணுங்க. நெய், ஏலக்காய் பொடி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சேன்னா ஜோரான பஞ்சாமிர்தம் தயார் முருகப்பெருமானுக்கு. திணை அரிசி 3/4 கப், 1/4 கப் பைத்தம்பருப்பு. பைத்தம்பருப்பை மட்டும் வாசனை வர வறுத்துட்டு திணை அரிசியை ஒரு அரை மணி நல்லா வெந்நீர் விட்டு ஊற வச்சுட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து 1:5 அப்படிங்கிற ரேஷியோவில் தண்ணி விட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் நாட்டு சர்க்கரையை சேர்த்து 1:2 ரேஷியோவில் கொதிக்க விடுங்க. நாட்டு சர்க்கரையில் இருக்கிற பச்சை வாசனை போனதுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்ச பால் நல்லா ஒரு 1/2 லிட்டர் கிட்ட அதில் ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணினோன்னா திணை அரிசி பாயசம் தயார்.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு அம்மா நமக்காக முருகப்பெருமானை பற்றியும் அவருக்கான பிரசாதங்களையும் சொல்லிக் கொடுத்தாங்க. நிச்சயமா இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நன்றி, வணக்கம்.